மாமல்லபுரத்தில் தொண்ணூறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் ஆமை வேகத்தில் பணி நடைபெறுவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பாக சென்னை பெருநகர வளர்ச்சி குழும மேம்பாட்டு நிதியின் கீழ் தொண்ணூறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆறு புள்ளி ஒன்பது எட்டு ஏக்கர் பரப்பளவில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கான கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அமைச்சர் சேகர்பாபு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டினார். இதன் பின்னர் மாமல்லத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டும் பணி ஜேசிபி இயந்திரங்கள் மூலமாக நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகள் ஆமை வேகத்தில் நடப்பதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அருகில் கிழக்கு கடற்கரை சாலை, பக்கிங்காம் கால்வாய் மழைக்காலங்களில் மழை தண்ணீர் நிரம்பி இந்த பகுதியில் பாதிப்பு ஏற்படும் என்பதை அறிந்து இந்த மாமல்லபுரம் புதிய பேருந்து நிலையத்தை கட்டுவதற்கு தொண்ணூறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் குத்தகை டெண்டர் என்ற பெயரில் இதுபோன்ற பணம் சம்பாதிக்க மக்களை ஏமாற்றும் செயல் என்று பொதுமக்கள் கூறுகின்றனர். தற்பொழுது இந்த பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.